Audio Jungle.
நம்ம சென்னை மாநகராட்சி சிரியா சிரிக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்களை எல்லாம் மேல் பொசிஷனுக்கு கொண்டுட்டு வரணும், இளைஞர்கள் எல்லாம் அரசியல்ல வரணுங்கிறது நம்மளுடைய மிகுந்த எதிர்பார்ப்பு. அதே மாதிரி மேயர் பிரியா அவர்களை வந்து இளம் வயசுலேயே மேயராக்கி மாநகராட்சிக்கு மேயர் ஆக்கியிருக்கோம். அதாவது தமிழ்நாட்டிலே பெரிய மாநகராட்சி கிரேட்டர் சென்னை, பெரிய மாநகராட்சி, அந்த மாநகராட்சிக்கு இவங்களை மேயர் ஆக்கியிருக்கோம். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த வித அனுபவமும் இல்லை, எந்த அரசியல் யதார்த்தமும் இல்லை. பிளீச்சிங் பவுடர்ல தொடங்கி நீங்க சிசிடிவி கேமரா, ரோடு போடுறது, பிரிட்ஜு கட்டுறது, கல்லு பள்ளிகள் கட்டுறது, இப்படி எல்லாத்துலயும் ஊழலோ ஊழல், அவ்வளவு மலிவான ஊழலா இருக்கு. இதையும் தாண்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய அந்த கார்பரேஷன் கவுன்சிலர்ஸ் கேட்கிற கேள்விகளுக்கு அவங்களால எதுவுமே பதில் சொல்ல முடியல. கவுன்சிலர்கள் வந்து கேட்கிறாங்க, போன வருஷம் நீங்க போட்ட பட்ஜெட்டுக்கு இப்ப போட்டிருக்க பட்ஜெட்லயே அறுபது கோடியே எழுபது கோடியே முன்பின் இருக்கே ஏன்? அதே மாதிரி நீங்க போட்ட கணக்கு எல்லாம் அந்த இதை சேர்த்து நீங்க போடும் போது ஒவ்வொன்றுக்குமே சேர்த்து போடுறீங்க. கடைசியா டோட்டலை பாத்தீங்கன்னா எழுநூறு கோடியில எண்பது கோடி தொண்ணூறு கோடி காணாம போயிருது. அது டோட்டல் மிஸ்டேக்கா இருக்கு. அது இல்லை என்ன மிஸ்டேக், ஏன் மிஸ்டேக்கு, அந்த எண்பது கோடி எங்கே போச்சுன்னு கேட்டா அதுக்கு பதில் அவங்களால சொல்லவே முடியல. அதே மாதிரி அந்த கவுன்சிலர் ஒரு பிஜேபியை சேர்ந்த கவுன்சிலர் அவங்க அவங்க கேக்குறாங்க, ஏமா இப்படி மாறி மாறி இருக்கு, அதே ஒரே வருஷத்துல ஒரு கேமராவுடைய விலை இருபத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கூடியிருக்கு, சிசிடிவி கேமராவுடைய விலை நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கூடியிருக்கே, அது எப்படி அப்படி ஒரே வருஷத்துல கூடிருமா அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கும் அவங்களால பதில் சொல்ல முடியல. எது கேட்டாலும் நீங்க கேள்வியா கேட்டு எழுதி கொடுங்க பதில் சொல்லுவாங்க, எழுதி கொடுங்க பதில் சொல்லுவாங்கன்ட்டு போறாங்க. அதே மாதிரி அந்த பிளீச்சிங் பவுடரை பத்தி கேட்டா அதையெல்லாம் நீங்களே செக் பண்ணிக்கங்க பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப இப்படி விவரம் இல்லாதவர்கள் எல்லா வகையிலையும் பணத்தை சுருட்டக்கூடியவர்களை கார்பரேஷன்ல மேயராக கொண்டாந்து போடுறாங்க. இவங்க எல்லாருமே ஒரே நோக்கத்துல இருக்காங்க. என்ன நோக்கம்னா, பணத்தை முழுக்க முழுக்க மக்கள் பணத்தை வரியாக போட்டு வசூலிச்சு எடுத்துக்கிட்டே இருக்கணும். வரியை வந்து கூட்டிக்கிட்டே இருக்கணும், பணத்தை வசூலிச்சு மக்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு கேட்டா என்ன சொல்லிடுறாங்க, மத்திய அரசுல இருந்து அந்த ஸ்கீம் கொடுக்கல, இந்த ஸ்கீம் கொடுக்கல. எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும் அப்பவும் பத்தாக்குறை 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 மேல வரிய போடணும், வரிய போடணும், வரிய போடணும்னு வரிய போட்டு மக்களை சுரண்டுறாங்க. இந்த நிலை நீடிச்சா எந்த ரோடும் சென்னையில சரியா இல்லை, எல்லாம் பள்ளமும் குண்டும் குழியுமா இருக்கு. ராத்திரி நேரத்துல டூ வீலர் ஓடுறவங்க எல்லாம் போக முடியாது, அதே போல கார்ல போறவங்களும் போக முடியாது, வேலைக்கு போறவங்களும் போக முடியாது. இடுப்பு வலியில இருந்து கழுத்து வலியில இருந்து எல்லா வலியும் வந்துடும். இங்க இருக்க அரசியல்வாதிய விலை உயர்ந்த கார்கள்ல சொகுசா போறாங்க. அவங்களுக்கு இடுப்பு வலியா அதெல்லாம் வராது. ஏன்னா ஒவ்வொரு காருடைய விலை அஞ்சு கோடி, ஏழு கோடி, பத்து கோடி. அப்படி கார்ல போறவங்களுக்கு உடம்பு ஒண்ணும் ஆகாது. ரெண்டாவது, அவங்க போற வழிகளும் காவல்துறை பந்தோபஸ்தோட மெயின் ரோடுகள்லயே போயிடுவாங்க. எந்த பக்கமும் போக முடியாம இல்ல, இல்ல எல்லா பக்கங்கள்லயும் டிராபிக் அதிகமா இருக்கு, குண்டும் குழியுமா இருக்கு, எதுவுமே சரியில்லை. கவுன்சிலர்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் இல்லை. மேயர் அவர்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீட்டா போய்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அவங்க சொகுசான வாழ்க்கை வாழ்றாங்க, அவங்க வாழ்க்கை வளமாக இருக்கு. மக்களுடைய நிலை ரொம்ப பரிதாபமாக இருக்கு.